மொத்த கணக்கு வழக்கையுமே இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறது யாருன்னா இந்த தமிழ்ச்செல்வி தான். தமிழ்ச்செல்வி கிட்ட தான் கணக்கு வழக்கு இருக்குது. முன்னாடி மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து பொறுப்பாக நடத்தவும் செய்கிறாங்க. இந்த விஷயம் வீட்டில் இருக்க ஈஸ்வரிக்கு பிடிக்கலை. ஈஸ்வரி சித்ரா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு திரும்பவும் அந்த தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ளே வரத்துக்கு பிளான் பண்ணிட்டா. அதனால தான் அவங்க பொறுப்பு கொடுத்ததுமே அவ ஏற்று நடத்திட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், அவள் வயிற்றுல வளர்றது குழந்தை அவளோடதே இல்லை, அதாவது இங்கே சேது மாமா மாமாவோடதே கிடையாதுன்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக அவளுக்கு இந்த கணக்கு வழக்கு பொறுப்பெல்லாம் அவகிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு இந்த ஐஸ்வர்யாவுக்கு வந்துட்டு ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யும். இதை நம்ம நேரடியாகவே கேட்டலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் ரெண்டு பேருமே கீழே வராங்க. கணக்கு வழக்கு பொறுப்பெல்லாம் இதை கொண்டு வந்து எல்லார்கிட்டையும் ஒப்படைச்சு முக்கியமாக இங்கே தன் மாமா கிட்ட கொடுக்கும்போது அப்போது அங்கே வர ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்க, மாமா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு ராஜாங்கத்தை பார்த்து சொல்ல, என்ன விஷயமா, எதுவாக இருந்தாலும் கேளுமா அப்படின்னு சொல்ல, இங்கே சன்னாசி மாமா ஊரில் இல்லை, அதனால் இப்படி இங்கே டிவோர்ஸ் ஆக போகிற இந்த தமிழ்ச்செல்வி கிட்ட நீங்கள் பொறுப்பு ஒப்படைக்கிறது சரியா? இந்த வீட்டில் இந்தோ அத்தை இருக்காங்க, சித்ரா இருக்கா, ஏ சொல்லப்போனால் அந்த தாமரை இருக்காங்க, எல்லாரும் இருக்கும்போது இல்லைனா கூட சேது மாமா கிட்ட கூட நீங்கள் இந்த பொறுப்பை ஒப்படைக்கலாமே. அப்படி இருக்கப்போ இந்த குடும்பத்தை விட்டு விலகி, அதுவும் நம்ம மாமா வாழ்க்கையை விட்டு விலகி போகிற ஒட்டிக்கு நீங்கள் எதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு இடத்த கொடுக்குறீங்க, இந்த பொறுப்பெல்லாம் எதுக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இங்கே ராஜாங்கம் அப்படியே திகைப்பா பார்க்க, அடியே அவ எங்கள் வீட்டு மருமக தாண்டின்னு சொல்ல, என்ன இருந்தாலும் இந்த பெரிய குடும்பத்துக்கு இருக்க மனசு வேற யாருக்கும் வராது போலயே அப்படின்னு கோமா சொல்ல, என்னடி சொல்ற அப்படின்னு கேட்க, தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளர்ற குழந்தை அவளோடதே இல்லைன்னு தெரிஞ்ச பிறகும் கூட எப்படி நீங்கள் அவகிட்ட இவ்வளோ சிரித்து சந்தோஷமா பேசுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அவளும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கான். என்னடி என்ன பார்த்துட்டு இருக்க, இந்த வீட்டில் இருக்கவங்க உன்னை இவ்வளோ சாதாரணமாக ஏற்றுப்பாங்கன்னு நான் நினைக்கல, ஆனால் மாம்சும் கூட உன்னை ஏற்றுப்பான்னு நினச்சி காத்துக்கிட்டு இருக்காத, மாம்செல்லாம் உன்னை ஏற்றுக்கிட்டு வாழ மாட்டார், ஏன்னா அவருக்கும் உன் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு சொன்னதுமே அங்கே நின்றுட்டு இருக்க சேதுவுக்கு பயங்கர கோவம் வருது. ஏ ஐஸ்வர்யா அப்படின்னு பக்கத்தில் வந்த வேகத்துக்கு ஐஸ்வர்யா கணத்தில் ஓங்கி பல்லான்னு ஒரு அறையை விட கன்னத்தில் கையை வச்ச மாதிரி ஐஸ்வர்யா நிற்கிறாங்க. நானும் போனா போகுதேன்னு இங்கே விட்டு பார்த்தா நீ ரொம்ப ஓவரா பேசுகிற, தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளர்கிற குழந்தைய பற்றி உனக்கு என்ன தெரியும், அந்த குழந்தை ஏன் குழந்தை, ஆமாம் உன்கிட்ட யார் அதை சொன்னது, இப்போவே ஊரை கூட்டி கூட என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் தானே மாம்ஸ் அவள் வயிற்றுல வளர்கிற குழந்தை ஏன் குழந்தை இல்லைன்னு சொன்னதா கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்ல, இப்போ சொல்கிறேன் எப்பயும் சொல்லுவேன், அவள் வயிற்றுல வளர்கிற குழந்தை என்னோட குழந்தை, அந்த குழந்தைக்கு நான் தான் அப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஊரை கூட்டி எல்லார் முன்னிலையும் நான் சொல்லுவேன், அன்னைக்கு ஏதோ போதையில் கோபத்தில் அந்த மாதிரியான வார்த்தையை விட்டேன், ஆமாம் அந்த விஷயத்த உனக்கு யார் சொன்னது அப்படின்ற மாதிரி இங்கே போசி சேது வந்து கேட்குறாங்க. சேது கேட்கும்போது அந்த விஷயத்த வேற யார் சொல்லியிருப்பா, இதோ நிற்கிறானே இந்த போஸோட அம்மா அந்த ஈஸ்வரி தான் அப்படின்னு அங்கே வர காவிய சொல்ல, இல்லை அது வந்து அப்படின்னு ஈஸ்வரி தயங்கி நிற்க, ஏன் ஈஸ்வரி உனக்கு வேற வேலையே இல்லையா? இந்த வீட்டில் நீ என்னதான் தப்பு தாண்டா பண்ணாலும் உன்னை மன்னிச்சு இந்த வீட்டில் விட்டுருக்கோன்றதுக்காக திரும்ப திரும்ப தப்பை மட்டுமே தான் பண்ணிட்டு இருப்பியான்னு மோகனா சொல்கிறாங்க. ஐயோ அக்கா நான் அது மாதிரியெல்லாம் எதுவும் சொல்லலக்கான்னு சொல்ல, நீங்கள் தானே சொன்னீங்க தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளர்கிற குழந்தை அவ்வளோ அந்த சேதுவோட குழந்தையே கிடையாது, அதனால தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, ஆனால் அவள் இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு எதேதோ பிளான் பண்ணிட்டு இருக்கான்னு இப்போ என்ன அப்படியே மாற்றி பேசுறீங்கன்னு ஐஸ்வர்யா சொல்ல, என்னம்மா இவன் நேரம் கெட்ட நேரத்தில் நம்மளை கோத்து விடுறான் அப்படின்னு சித்ரா ஈஸ்வரியை பார்க்க, என்ன ஈஸ்வரி இதெல்லாம் உன்னால சன்னாசி நீ படுற இந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி அவன் இந்த வீட்டை விட்டு ஊரை விட்டு போய் தங்கியிருக்கான், ஆனால் நீ என்னடானா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் வெக்கம் இல்லாமல் இங்கே போ சேதுவோடைய வாழ்க்கையில விளையாடணும் முடிவு பண்ணிட்டியா நீ அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டதும் ஐயோ மாமா அப்படியெல்லாம் இல்லை மாமா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போக, மன்னிப்பா உனக்கு எதுக்கு நான் மன்னிப்பு கொடுக்கணும், இங்கே பார் இந்த வீட்டில் போனா போகுதேன்னு தான் உன்னையும் உன் மகளையும் இருக்க வச்சிருக்கேன், ஆனால் நீ என் பையன் வாழ்க்கையில விளையாடணும்னு நினச்சிட்டல, உன் பையன் வாழ்க்கையில விளையாண்டதை பார்த்தாதுன்னு என் பையன் வாழ்க்கையில விளையாட நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. அப்பா இதுக்கப்புறம் நான் சும்மா இருக்கணும்னு அவசியம் இல்லை, இதுக்கப்புறம் நான் இதுக்கு அமைதியாக இருக்கணும், தமிழ்ச்செல்வி என்னுடைய மனைவி, அவள் வயிற்றுல வளர குழந்தை என்னோட குழந்தை, நிச்சயமாக சொல்கிறேன் அவளை நான் என்னைக்கு விட்டுற மாட்டேன், என் குழந்தைங்களையும் விட்டுற மாட்டேன். அப்படி இருக்கும்போது என்னை பற்றியும் என் மனைவியை பற்றியும் தப்பாக ஏதாவது வார்த்தையை வெளியில் விட்டீங்கன்னா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு சொல்ல, என்னமோ நான் சொன்ன மாதிரி நீ என்கிட்ட கோவப்படுற சேது, நீ தானப்பா இந்த விஷயத்த ஊர்க்காரவங்க முன்னாடி சொன்ன அப்படின்னு ஈஸ்வரி வந்துட்டு சொல்ல, இப்பவே என்னால் சொல்ல முடியும் ஊர்க்காரவங்களுக்கு முத்தி மத்தியில் அதை எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு சேது அந்த இடத்த விட்டு போக தமிழ் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. அம்மாடி தமிழ் நீ இவளுங்க பேசினதெல்லாம் மனசில் வச்சுக்காத, மாசமாக இருக்க பிள்ளை ரொம்ப சந்தோஷமாக இருக்க வேண்டிய பிள்ளை, ஆளாளுக்கு ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாளுங்க, அவளுங்க பேசுறதெல்லாம் நீ மனசில் வச்சுக்காத, காது கொடுத்து கூட கேட்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் எங்கள் தமிழ் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக, அக்கா நானும் விஷயத்தெல்லாம் கேட்டேன், என்னக்கா அந்த ஐஸ்வர்யா இப்படி பேசுகிறான், அவளை நான் சும்மா விட மாட்டேன்னு நினச்சிட்டு தனம் வந்து ரொம்ப கோமா வெளியே வர, அப்போது ஐஸ்வர்யா அந்த வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர ஐஸ்வர்யா பார்த்து, ஏய் உனக்கு எவ்வளோ திமிர்ந்தா என் அக்காவை பற்றியே தப்பாக பேசுவேன்னு சொல்லும்போது, நான் உங்கள் அக்கா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல தமிழ் வெளியே வராங்க. என்கிட்ட அவங்க சொன்னதை வச்சு தான் அந்த மாதிரி பேசினேன், மற்றபடி எனக்கு உன் மேலே எந்த கோவமும் இல்லை, ஆனால் உனக்காக மாமா என்னை கை நீட்டி அடிச்சிட்டாரல அப்போவே புரிஞ்சுக்கிட்டேன் உன் மேலே மாமா எவ்வளோ அன்பா அக்கறையாக இருக்காருன்னு, அவங்க சொன்னதை நினச்சி நான் தான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன், நான் இனிமேல் இங்கே இருக்க போகிறதெல்லாம் இன்னைக்கு நைட்டே ஊர் கிளம்ப போகிறேன்னு சொல்லும்போது அதை முதல்ல செய்யணும் தனம் வந்து எங்கள் ஐஸ்வர்யா பார்த்து கோவப்பட ஐஸ்வர்யா அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகவும் செய்கிறாங்க. பாத்தியாக்கா இவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்குன்னு பாத்தியா, எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா பாத்தியா அப்படின்ற மாதிரி கோவமாக தனம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே இங்கே சேது வீட்டுக்கு திரும்பி வராங்க. எங்கேயா சேது எங்கே போன அப்படின்னு ராஜாங்க சேதுவை பார்த்து கேட்க, அப்பா ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போயிட்டு வந்தேன், இப்போ அந்த விஷயத்த வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சேது சொல்ல, என்ன விஷயம்னையா அப்படின்னு அங்கே மோகனா கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை சின்னம்மா, தமிழுக்கு இப்போ ஏழு மாதம் ஆயிடுச்சுல, இன்னும் மூணு மாசத்துல எப்படியும் குழந்தையும் பிறந்துடும், இந்த ஏழு மாதம் ஆகுது, அப்போ அவளுக்கு ஊரை கூட்டி வளகாப்பு பண்ணுறதானே சரி அப்படின்னு சொல்ல, ஆமாம் சேது, இதை நாங்களே எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னு சொல்லும்போது அங்கே நிற்கிற ஈஸ்வரி, சாவித்திரி, தாமரன் எல்லாருக்கும் கோவம் கொந்தளிச்சு நிற்கிது. அப்போது சேது சொல்கிறாங்க, ஊரை கூட்டி ஊர்க்காரவங்க மத்தியில் என் குழந்தைக்கு ஒரு அப்பனா நான் வளகாப்பு நடத்துகிறேன்னு அப்படி தான் நான் எல்லார்கிட்டையும் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஈஸ்வரி வாயடைச்சு நிற்க, நாம் ஐஸ்வர்யா போ வச்சு போட்ட பிளான் இப்போ ஐஸ்வர்யா மூலமாகவே இப்படி வந்துடுச்சேன்னு ஒரு கோவம் அங்கே ஈஸ்வரிக்கு இருக்க தான் செய்யுது. சரின்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்துட்டு தமிழை கூப்பிடுறாங்க. நாளைக்கு இங்கே வளகாப்பு வைக்க ஏற்பாடு பண்ணிட்டேன், இந்த விஷயத்த சொல்லவும் நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் தமிழ், உன்னை பற்றி இவ்வளோ கேவலமாக இந்த வீட்டில் உன்னை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் நான் எப்படி அமைதியாக பொறுத்து போயிட்டுருக்க முடியும்? அதனால தான் நான் ஊர்க்காரவங்களை கூப்பிட்டு எல்லார் மத்தியிலையும் உனக்கா உன் வளகாப்பு நடத்துறதுன்னா ஒரு புருஷனாக இந்த வளகாப்பு நடத்தி என் குழந்தைங்களுக்கு நான் ஒரு அப்பன்றதை நிரூபிக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல தமிழ் கண்கலங்கி நிற்க, என்னை மன்னிச்சிரு தமிழ், இவ்வளோ பெரிய விஷயத்த நான் இத்தனை நாள் உணராமல் இருந்தது தப்பு தான், உணர்ந்தும் அதை உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்காம இருந்தது தப்பு தான், எல்லாத்துக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என் குழந்தைகிட்டே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இங்கே சேது சொல்கிறாங்க. இதை கேட்ட தமிழ் கலங்கி போய் நிற்கவும் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் அங்கே நிற்கிற ஐஸ்வர்யா நேராக ஈஸ்வரியை பார்க்குறதுக்காக உள்ளே போக, நீங்கள் சொன் இங்கே நீங்கள் சொன்னதுனால தானே அத்தை நான் இந்த விஷயத்தை கேட்டேன், சபையில் எல்லார் முன்னாடியும் மாமா என்னை கை நீட்டி அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு ஐஸ்வர்யா, எப்படி தான் அவன் இங்கே தான் குழந்தைங்கன்னு ஏற்றுக்கிட்டு இருந்தாலும் இங்கே பாரு ஐஸ்வர்யா, நான் சொல்ல வரதை கேளுன்னு சொல்ல, போதும் இனி நீங்கள் சொல்லி நான் என்னத்தை கேட்குறது, இது வரைக்கும் இந்த வீட்டில் நான் அவமானப்பட்டதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப முயற்சி பண்ண, அப்போ ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன ஐஸ்வர்யா, உன்னை எல்லார் முன்னாடியும் அந்த சேது அடிச்சிருக்கான், அப்போ சேதுவை பழி வாங்கணுன்ற எண்ணம் உனக்கு கொஞ்சம் கூட இல்லையா? அந்த தமிழ் சேது கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறான், ஆனால் நீ எதுக்காக சேதுவை பிடிச்சும் பிடிக்காத மாதிரி அவனை விட்டு விலகணும்னு நினைக்கிறேன்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா திரும்பி பார்க்குறாங்க. என்ன ஐஸ்வர்யா, எனக்கு தெரியும் அந்த சேதுவை நீ மனசார காதலிக்கிறேன்னு தெரியும், ஆனால் அதே நேரத்தில் விட்டு கொடுக்க முடியாமல் கிளம்புறதுன்றதும் தெரியும் அப்படின்னு சொல்ல, அப்போ பக்கத்தில் வேற ஐஸ்வர்யாவை பார்த்துட்டு சித்ராவும், ஆமாம் நீ இங்கே இரு, உனக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இருக்கோன்னு சொல்ல, எப்படி கீழே மாம்சன் அடிக்கும் போது எனக்கு சப்போர்ட்டாக நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களே அந்த மாதிரியான்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்க, உங்களை மாதிரி கேவலமான புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது, இன்னொருத்தியுடைய புருஷனை கல்யாணம் பண்ணிட்டு வாழணுன்ற அவசியமும் எனக்கு கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையும் எனக்கு தேவை கிடையாது, உங்கள் பையனுக்கு நீங்கள் இந்த மாதிரியான வாழ்க்கை அமைச்சு கொடுத்தீங்கன்றதுக்காக நானும் என் வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணுன்றது எனக்கு தெரியும், அதை நீங்கள் சொல்லணுன்ற அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு தடவை இந்த மாதிரி என்கிட்ட பேசுனீங்க அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்ல பின்னாடி நிற்கிற காவியா கைத்தட்டிய மாதிரி பக்கத்தில் வராங்க. அப்போ அங்கே நிற்கிற ஐஸ்வர்யா பார்த்துட்டு, இப்போ இவங்க பேசின பேச்சுக்கு நீ பலான்னு ஒரு அற விட்டுருந்தா தானே சரியான்னு இருக்கும், ஆனால் அதெல்லாம் இல்லாமல் அது சரி இது தப்புன்னு சொன்னால் மட்டும் இவங்களுக்கு புரிஞ்சிட போதா என்ன அப்படின்னு சொல்ல, என்ன பார்த்துட்டே இருக்க அப்படின்னு கேட்டதுமே ஏற்கனவே கீழே வாங்கின அடி அந்த கோபம் எல்லாமே ஐஸ்வர்யாவுக்கு இருந்ததுனால ஈஸ்வரி கணத்தில் பழுக்க பழுக்க ஒரு அறையை விட அதை பார்த்துட்டு சித்ரா அப்படியே பின்தங்கி நிற்க, இது போதாதா இது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இப்போ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவியா அங்கே ஐஸ்வர்யா அங்கேருந்து கிளம்பி அனுப்பி விட்டுட்டு பக்கத்தில் வராங்க. இப்போவே இந்த வீட்டில் திருந்தாத ஜென்மம்னா அதை நீங்கள் ரெண்டு பேர் தான் மட்டும் போலயே, இவ்வளோ கேவலமான வேலையை இந்த வீட்டில் இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க. கல்யாணமான ஒருத்தனை எப்படி மடக்கலாம், எப்படி கல்யாணம் பண்ணலாம்னு நீங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. இது உங்களுக்கு கேவலமா இல்லை, அசிங்கமா இல்லை? சொந்த குடும்பத்தில் இருந்துக்கிட்டே இன்னொருத்தவங்களுடைய வாழ்க்கையை குளிப்பறிக்கணும்னு நினைக்கிற உனக்கெல்லாம் கண்டிப்பாக தண்டனை ஏதாவது கொடுத்தே ஆகணும். என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு காவியா யோசனை பண்ண மாட்டியே அங்கே நிற்கிற அந்த ஈஸ்வரி சித்ராவையும் பார்க்க, ஏற்கனவே போஸுக்கு தண்டனைக்கு மேலே தண்டனை கொடுத்துட்டு தான் இருக்கேன் தினம் தினம், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசனையாக இருக்குது. ஆனால் தண்டனை பெருசாக கிடைக்கும், இருங்க யோசிச்சு வரேன், யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க எங்கள் ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே.